கடாயில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து கொஞ்சமாக வெந்தயம், சோம்பு கொஞ்சம், அடுத்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய், அடுத்து சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு பற்கள், அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக வந்து நல்லா வதங்கி வரணும். அதான் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து மசாலா ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பார் தூள், மிளகாய் தூள், கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். நல்லா பெரட்டி விட்டுடலாம். அந்த மசாலா எல்லாமே அந்த எண்ணெயில் வந்து வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், தலை தலை நல்லா வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இதில் என்னென்ன சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலா சேர்த்துனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரணும். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ரெண்டு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சு மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மீன் துண்டுகளை சேர்த்தியாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வந்து அந்த மீன் வேகணும். அடுத்து வந்து ஃப்ரெஷ்ஷான மல்லித்தலையும் கொஞ்சமாக தூவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப வந்து சுவையான மீன் குழம்பு என்னுடைய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். அப்புறம் என்ன, டேஸ்ட்டுக்கு யார் கேரண்டி? நான் தான் கேரண்டி.